கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது, செம காமெடியாக இருக்குது. சரி வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஆனந்த கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஃபைனலாக என்ன தான் பண்ணணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, நீ வந்துட்டு சாதாரண லேபராத்த வேலை பார்க்குறேன்னு தானே என்கிட்ட சவால் விட்டுருக்க, அப்படி இருக்கும்போது உனக்கு ஒன்றுனா எல்லோரும் வந்துட்டு துடிச்சிட்டு வராங்க, நீ சாதாரண லேபராக இருந்துச்சுன்னா உனக்கு வந்துட்டு எல்லாரும் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களா? இல்லை இல்லை, நீ ஓனர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தானே எல்லாரும் ஓவர் டியூட்டி பார்த்து உனக்கு அதை வந்துட்டு டைமை ஈக்குவல் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல, நீ சொல்ல வரதை முழுசாக சொல்லிடு, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்க, அதனால நீ அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடாது, நம்ம தான் வந்துட்டு ரொம்ப கம்பெனி வச்சுருக்கோம்ல, அபிராமி டூல்ஸ் கம்பெனிஸில் வந்துட்டு நீ போய் வேலை பாரு, ஆனால் நீ ஓனருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியவே கூடாது, நீ ஒர்க்கராக இருந்து மட்டும்தான் அந்த இடத்துல வந்துட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, அவங்க எல்லாம் என்னை தூக்கி வச்சு கொண்டாடினா அதுக்கு நான் என்ன பண்ணுறது, அவங்க எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தா நான் என்ன கொடுக்காத நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க வந்துட்டு உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடக்கூடாது, நீ சாதாரண லேபர் அவ்வளோதான் தெரியணும், இது வந்துட்டு உனக்கு ஓகேவா, நான் வந்துட்டு அப்படி தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சொல்ல, ஐயோ அப்பா நீ வந்துட்டு ம பழசெல்லாம் திரும்பி வந்து கொண்டு வந்து இழுத்துட்டு இருக்காத, உன்னோட ஆசை தானே, நான் அப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கார்த்தி அங்கேருந்து கிளம்ப போக அபிராமி சொல்கிறாங்க, கார்த்தி வேணாம்ப்பா, எனக்கு என்னமோ இவன் பண்ணுறதுனா சரி கிடையாது அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா எனக்கு வந்துட்டு இது ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கோவமாக உட்கார, ரியாவும் ஐஸ்வர்யா ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்து நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் இந்த கூட்டுக்கலவை நீங்கள் போட்டு கொடுத்த பிளான் தானே. அப்படியே ஐஸ்வர்யாவை பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது. அந்த சோப்பு டப்பா வாயை வந்துட்டு மாட்டி விட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும். ஒரே மறைக்கிற மாதிரியே கொண்டு போகிறீங்களே, வில்லிகளுக்கு சேமாக கொண்டு போகிறீங்க, ஏன் ஐஸ்வர்யாவை மாட்டி விட்டு அந்த பிரச்சனையை வந்துட்டு கிளப்பி வெளியில் எடுத்து அதுக்கடுத்து மறுபடியும் அந்த சவால் வருது, இந்த மாதிரியெல்லாம் கம்பெனி சீன்லாம் காமிச்சிருந்தா கொஞ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி ஒரே மாதிரி ஸ்டோரி போய்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. சரி விடுங்க. அடுத்த சீனில் அருணும் ஆனந்தும் வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக அந்த கம்பெனிக்கு தான் போகிறாங்க. அருண் வந்துட்டு கேட்குறாரு, இது எதுக்கு வந்துட்டு இப்போ இங்கே வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி கேட்க, ஃபஸ்ட்டு டே வந்துட்டு கார்த்தி இங்கே வர்றாம்ல, அவனுக்கு வந்துட்டு வரவேற்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும்ல, அதனால தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே எல் ரொம்ப பேர் மாலையோடு வர்றாங்க. என்னது நம்ம வர்றோன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சா, மாலையோடு வர்றாங்க அப்படின்னு சொல்ல, என்னது ஆனந்த் நான் சும்மா நினச்சிட்டியா நீ, எனக்காக எத்தனை பேர் வர்றாங்க பார்த்தியா, அந்த கார்த்திக் என்னமோ ஒர்க்கர்ஸோட சப்போர்ட் இருக்கா அது இதுண்ட பார்த்துக்க, என்னோட பலத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த புள்ளு பிடிங்கி வாங்க வேற நான் அதுவாக்கும் இதுவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் பேசிகிட்டு இருக்க, ஆனால் உன் பாக்கெட் வாய்க்கு வச்சாண்டா ஆப்பு அப்படின்ற மாதிரி அங்கே நடந்த டெஸ்ட்டே வேற. அவங்க எல்லாரும் மாலையை கொண்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஆனந்துக்கு போடாமல் இவனையும் தாண்டி போயிட, ஐயோ என்னடா இது நமத்து போன பட்டாசு ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆனந்த் பயங்கர சேம் சேம் பப்பி சேம் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அருண் வந்துட்டு என்ன எல்லாமே உனக்குண்ட எல்லாம் அந்த ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்கு, என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்க, நானே கடுப்பில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ஒர்க்கர்ஸ்லாம் வந்துட்டு வெடியெல்லாம் வெடிச்சு விட அந்த கேட்டு வந்துட்டு அப்படியே தன்னால் லைட்டாக ஓப்பன் ஆகுது. அட தர்மபிரபு நீங்கள் இங்கே வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்துட்டு என்ட்ரி கொடுக்குறாங்க. ஒர்க்கர்ஸ்லாம் பயங்கரமாக வந்துட்டு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. மீண்டும் மீண்டும் என்னை வந்துட்டு அசிங்கப்படுத்துறீங்களாடா அப்படின்ற மாதிரி ஆனந்த் வந்துட்டு அப்படியே வெறிச்சிக்கிட்டு பார்க்க கார்த்தி வந்துட்டு மாலையெல்லாம் அப்படியே வாங்கிக்கிறாரு சந்தோஷமாக. அருண் வந்துட்டு அதை பார்த்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளுக்கே மூணு நாலு எபிசோடு அப்படின்னா இன்னும் இருபத்தொம்போது நாள். அதில் மொதல் நாளுக்கே இன்றைக்கி தான் கார்த்தி காலடி எடுத்து வச்சிருக்காரு. ரெண்டு நாலு எட்டா அப்பா இப்பயே தலை கிருகிருன்னு சுற்றுதே. எனக்கு தெரிஞ்சு டேரக்டர் வந்துட்டு இப்போக்குள்ளே முடிக்க மாட்டாங்க. எனக்கு இதுக்கு இடையில வந்துட்டு இந்த ரியா ஐஸ்வர்யா அந்த பத்து பைசா மூஞ்சிக்கு வேறு என்னத்தையாவது ஒரு கேவலமான பிளானை போட்டு விடுதுங்க. அது சுத்தமாக சகிக்க மாட்டேங்கி. கார்த்திக்கு ஹீரோ, தீபா ஹீரோயினி இதுன்றதே மறந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். சரி விடுங்க, ப்ரோமோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.